ஓம் சாந்தி. इस अव्यक्ति मास में बंधन मुक्त रह जीवन मुक्त स्थिति का अनुभव करो. இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தனங்களிலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்யுங்கள். जैसे बाप सदा स्वतंत्र हैं, ऐसे बाप समान बनो. எவ்வாறு தந்தை எப்போதும் சுதந்திரமாக இருக்கிறார், அவ்வாறு தந்தைக்கு சமமாக ஆகுங்கள். बाप दादा बच्चों को परतंत्र देख नहीं सकते. பாப்தாதா இப்போது குழந்தைகளை அடிமைகளாக பார்க்க முடியவில்லை. अगर स्वयं को स्वतंत्र नहीं कर सकते हो, स्वयं ही अपनी कमजोरियों में गिरते रहते हो, तो विश्व परिवर्तक कैसे बनेंगे? இதுவரையிலும் தன்னைத்தான் நீங்கள் சுதந்திரமாக்கிக் கொள்ளவில்லை என்றால், தானே தனது பலவீனங்களில் விழுந்து கொண்டே இருப்பீர்களானால் உலகை மாற்றுபவராக எவ்வாறு ஆவீர்கள்? अब इस स्मृति को बढ़ाओ कि मैं मास्टर सर्वशक्तिमान हूँ. इससे सहज सर्व पिंजरों से मुक्त उड़ता पंछी बन जाएंगे. இப்போது இந்த ஒரு நினைவை அதிகரியுங்கள், அதாவது நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். இதன் மூலம் சகஜமாகவே அனைத்து கூண்டுகளிலிருந்தும் விடுபட்டு பறக்கும் பறவையாக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி.